Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ப்ரெட்டும் எக்கும் வச்சு ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். என்றைக்கும் இட்லி தோசைலாம் செஞ்சு கொடுக்காம இப்படியே செஞ்சு கொடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கும் இது வந்து நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நம்ம இப்போ ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 முட்டை, கொஞ்சமாக கோஸ், கொஞ்சமாக கேரட், அப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு கோஸ் சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதை வதக்க போகிறோம். ஸ்டஃபிங் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு கோஸு கேரட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு பாதி வந்துடும். இப்போ நம்ம இதில் கேப்சிகம் சேர்த்துருக்கலாம். இப்போ நம்ம நீள நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் எல்லா வெஜிடபிள்ஸும் இப்போ நம்ம சேர்த்தாச்சு. கேப்சிகம் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க இதுக்கு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இப்போ நம்ம பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் 3 முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு இது வந்து இப்போ நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நுர வர்றது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். பாருங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சின்ன சின்ன பீசஸாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ப்ரெட் ஸ்லைசஸ் இருக்குல்ல, ஸோ அதோட ஓரங்கள், அதாவது ப்ரௌன் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ரௌன் பார்ட் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த ப்ரௌன் பார்ட்டை நீங்கள் அரைச்சி ப்ரெட் க்ரம்ஸை கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இன்னொரு கடாயில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இதுக்கு அவ்வளோ எண்ணெயே போதுங்க. இப்போ சேர்த்துட்டு இப்போ நல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெட் சைஸ் எடுத்துகிட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருந்த ஸ்டஃபிங் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருக்கு நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமே வச்சாலே போதும். இவ்வளோ ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸ் தாங்க வைக்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டஃபிங் வச்சதும் இப்போ நம்ம இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சதில் முட்டை, ஸோ அதில் இப்போ நம்ம டிப் பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள், இப்படி டிப் பண்ணிக்கோங்க. காமிக்கிறனால இப்படி டிப் பண்ணிக்கோங்க.
இப்படி எல்லா சைடுமே நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிட்டு மேலே கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ நம்ம இதை அந்த பேனில் இப்போ நம்ம வச்சிடலாம். இது வந்து கவனமாக பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சைடில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுறது வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிச்சுன்னா சூடாகணுன்னா இப்போ நம்ம இந்த ஸ்லைசஸை இதில் வச்சிடலாம். பாருங்கள், வச்சுட்டு இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம திருப்பி போட்டுறது. ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா முட்டைங்கிறதுனால ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் தேவை கிடையாது. ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். முட்டையை வச்சு ஒரு ஹெல்த்தியான முட்டை வெஜிடபிள்ஸ் அப்புறம் வச்சு நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஸ்நாக் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.